உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
நிலச்சரிவால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள முண்டகை பகுதியில் அடிக்கடி மழை குறுக்கிடுவதால் மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து களத்திலிருந்து தகவல்களை வழங்க நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் சிவ சபாபதி. வணக்கம் சிவ சபாபதி, இன்று நான்காவது நாள் மீட்பு பணிகளில் ஏற்படக்கூடிய தொய்வு என்ன? மீட்பு படையினருக்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன? இன்றைய தினம் எத்தனை பேர் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள்? எவ்வளவு பேர் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கிறார்கள்? அங்க இருக்கக்கூடிய களத்தகவல்கள் என்ன சபாபதி?
தற்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம முண்டக்கையினுடைய முக்கிய பகுதியில் இருக்கிறோம். ஏன்னா இந்த பகுதி முன்னால் வந்து வீடுகள் நிறைஞ்ச ஒரு பகுதியாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து ஒரு சிறிய வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லலாம். அங்கே தான் வந்து சுற்றுலா பயணிகள் வந்தால் அங்கே சந்தோஷமாக அங்கே வந்து அந்த சுற்றுலா பயணியை கண்டு மகிழ்வாங்க அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் தான் கிட்டத்தட்ட ஒரு நானூறு வீடுகள் இருந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வீடுகள் எல்லாமே ஒட்டுமொத்தமாகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இதில் தன்னால் தன்னார்வ தன்னார்வலர்கள் என்ன செய்கிறாங்கன்னா மேலே, அதாவது இந்த மலை சரிஞ்சு வந்ததுக்கு மேலே போய் ரொம்ப அதிக அளவில் சகதி இருக்குது. அந்த சகதிக்குள்ளே போய் ஒவ்வொரு இடமா குச்சி வச்சு பார்த்து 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 இங்கே எதுவும் ஆட்கள் இறந்துருக்காங்களா, அவங்க பிணங்கள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தற்பொழுது நம்ம நின்றுருக்க இடத்துலேருந்து மேலே ஒரு வீடு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து அவர் தம்பி வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அண்ணன் வீடு. இந்த வீட்டில் அஞ்சு பேர் வந்து வசிச்சிருக்காங்க. இந்த வீட்டில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு ஜேசிபி கொண்டு வந்து இந்த வீடை ஒட்டுமொத்தமாக எல்லாமே தோண்டி பார்த்தாங்க. அப்போது அந்த ரெண்டு வீட்டு அந்த அஞ்சு பேருமே காணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பணியில் ஈடுபட்டவங்க இப்போ நம்ம கூட இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்போம். சார், இந்த சம்பவம் இங்கே எத்தனை நாளாக இருக்கீங்க? இப்போ வந்து இல்லைங்க, எத்தனை நாளாக இருக்கீங்க?
நாங்கள் வந்து
இப்போ வந்து என்னென்ன மீட்பு பணியில் எப்படியெல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இங்கே வந்து இந்த லேண்ட்ஸ்லைடு வந்து ரொம்ப அஞ்சு நாள் ஆறு நாளாச்சு வந்து வந்தது. இங்கே வந்து ஜேசிபி எதுவுமே இங்கே இது வரைக்கும் வரல, இன்றைக்கி தான் வந்திருக்கு. அதனால தான் இவ்வளோ லேட்டாக இருக்குது. இங்கே வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சு. இங்கே நிறைய டூரிஸ்ட் பிளேஸ், நிறைய டூரிஸ்ட்டே வர இடமா இருக்குது. இங்கே வந்து ஒரு டூ ரெண்டு ஃப்ளோர் இருந்து ஒரு வீடு இங்கே இருந்துச்சு. அவங்க அண்ணன் தான் இங்கே இருந்தது. அஞ்சு அஞ்சு பேர் இருந்தாங்க, யாருமே கிடைக்கல. வந்து காலையில் வந்து ஜேசிபி எல்லாம் வந்து மொத்தமாக கிளச்சி பார்த்து மொத்தமாக ஃபுல்லாக செக் பண்ணிட்டோம், யாருமே கிடைக்கல. ஆல்மோஸ்ட் வந்து கீழே போயிருக்குன்னு நினைக்கிறது. இப்போ வந்து கீழே மேலே மேலே வந்து நல்லா ம மழை கொட்டுது, அதனால தான் ரொம்ப இதாக இருக்குது.
சார், ஒவ்வொரு தடையும் சார் நீங்கள் இவிட பணி செய்யும் போது இது போல் மழை பெய்யுந்து உண்டு, அப்போது நீங்களுக்கு எதையும் டிஸ் நீங்களோட பணிக்கு டிஸ்டர்பன்ஸ் உண்டோ?
இல்லை, அந்த அளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லை. எங்கள் எங்கள் டெடி இதுக்கு டெடிகேட் டெடிகேட் பண்ணி வந்திருக்கேன். இங்கே அந்த அளவுக்கு டிஸ் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. இந்த மழை இருக்குது, ஆனால் அந்த கோட்டெல்லாம் போட்டு தான் இங்கே ஒர்க் பண்ணுது. ஏன்னா நல்லா மழை பெய்யுதுன்னா அங்கே ஏறி நிற்குவாங்க.
இதுவரை இதுவரை எவ்வளோ நாளாக வேலை செய்கிறீங்க? இதுவரை எத்தனை உடல்கள் வந்து நீங்கள் வந்து மீட்டிருக்கீங்க?
இதுவரைக்கும் இருநூற்றம்பது உடல் க இருநூற்றம்பது முந்நூறுக்குள்ள உடல் க கிடச்சிருக்கு, முந்நூறுக்குள்ள உடல் கிடச்சிருக்கு. இன்னும் கவர்மெண்ட் கணக்கு அனுசரித்து டூ ஃபிஃப்டி மிஸ்ஸிங். ஆனால் டூ ஃபிஃப்டிக்கு மேலே நியர்லி ஃபைவ் ஹண்ட்ரட் மிஸ்ஸிங்காக இருக்குது இங்கே.
இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை ஜேசிபி, அதாவது இரண்டு தினங்களுக்கு முன்பு அந்த பாலம் அமைக்காதனால எந்த அதாவது இந்த மீட்பு பணிக்காக எந்த வாகனங்களும் வர முடியாமல் இருந்துச்சு. இப்போ பாலம் அமைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா மீட்பு பணிக்கான மீட்பு பணிக்கான வாகனங்கள் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கே பார்க்குறோம், கிட்டத்தட்ட இந்த இடங்களில் இந்த ஏரியாவில் வந்து பத்துக்கு மேற்பட்ட ஜேசிபி வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து இப்படி வேலை பார்க்குறப்போ இந்த இறந்தவர்களுடைய உடல்கள் இதை வச்சு மீட்டெடுக்க முடியுமா?
நேற்று நாலும் பாடி கிடச்சிருக்கு. இன்னைக்கு உயிரோட நாலால் அந்த மலைக்கு முകളിல் இருந்து கிடச்சிருக்கு இன்னைக்கு. ஆனால் கிடச்சிடுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நாள் தான் இருநூ இருபத்தாறு கிலோமீட்டர் அப்புறத்து சாலியார் சொல்லுவாங்க அந்த ஆறு, அதில் தான் பதினஞ்சு பதினாறு போடி கிடச்சிருக்கு. இருபத்தாறு கிலோமீட்டர் அப்புறம் ஒரே மணிக்கூருக்குள்ளே இருபத்தாறு கிலோமீட்டர் அப்புறம் அந்த போடி கிடச்சிருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு தான் தண்ணி வந்துருது மேலே இருந்து. அந்த அளவுக்கு தண்ணி வந்திருந்தாலும் இப்படி நியர்லி ஒரு எத்தனை எத்தனை அடி, ஒரு முப்பது அடி நாற்பது அடி தண்ணி உயர்ந்துருச்சுங்க. ஆனால் அந்த
இனி கையால் ஒன்றும் பண்ண முடியாது, கையாலுமே ஒன்றுமே பண்ண முடியாது. இனி மிஷினரி தான், இட்டாச்சி பின்ன அது மாதிரி ஜேசிபி மூலம் தான் இனி முடியும். கையால் வேலை முடியவே முடியாது. ஏன்னா ரொம்ப அடியில் போய் கிடக்குது எல்லா போடியும். நம்ம இந்த டாக் ஸ்குவாடு கொண்டு வந்து நம்மெல்லாம் ம மோந்து பார்த்து இப்படியெல்லாம் தான் நாங்கள் சின்ன சின்ன பீஸாக தான் கிடைக்கிது ஜாஸ்தி. அப்போ ஃபுல் பாடியாட்டுனா கீழே தான் கிடக்குது. நீ அதப்போ தொலாவிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் கிடைக்கணும்னு ஒரு மனசு இதிலோட எல்லாமே எல்லாரும் ஃபுல் ம மழை மழையொன்றும் பார்க்காம எல்லாமே ஃபுல் டைம் வேலையில் தான். ராத்திரி ஆறு மணி சாயங்காலம் ஆறு மணி வரை வேலை பார்த்துக்கிட்டே, காலையில் அஞ்சரை மணி விட்டு ராத்திரி ஆறு மணி வரையும் வேலையில் ஈடுபட்டுட்டு இருக்கிறோம். ஒரு நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாத்துக்கும் இப்போ நம்ம மருந்து கொடுக்குறோம் மருந்து கொடுக்குறோம் எல்லா எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இங்கே வர்ற பின்ன இங்கே பணி பணி பணிக்கு வர்ற ஆளுகளுக்கும்
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு வீடுகளுக்கு மேலே இருந்துச்சுன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு பேர் வசிச்சிருப்பாங்க. இப்போது நீங்கள் எடுத்திருக்கிறது வந்து இரநூத்தம்பது முந்நூறு முந்நூறு முந்நூற்றம்பது பாடி தான் அப்படிங்கிறப்போ மிச்சம் எல்லாமே இந்த மண்ணுக்குள்ளே புரிஞ்சிருக்காங்களா, இல்லை ஆற்றோடு அடிச்சுட்டு அடிச்சுட்டு போயிட்டாங்களா?
போடி
அவங்கள வந்து எடுக்கிறப்போ நீங்கள் அதாவது உங்களுடைய மனம் ரொம்ப புண்படுற மாதிரி, அதாவது சோகம் ஏற்படுற மாதிரி ஏதாவது நிகழ்வுகள் நடந்திருக்கா?
நிச்சயமாக நிச்சயமாக எடுக்கும்போது பெரிய பின்ன சங்கடம் தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம நம்ம இந்த வீ இந்த ஃபீல்டில் வேலை செய்யும்போது நம்ம அதையொன்றும் பார்க்காம எல்லாமே அதை எப்படி அதில் அதை இதாக்கணுமோ அந்த இதுலேயே நம்ம எல்லாம் ரெடியாக்கி ஜேசிபி வந்து மா பின்ன இப்படி மாந்தி எடுக்கும்போது அதை ஏதாச்சும் ஒரு லெவலு ஏதாச்சும் என்ன ஏதாவது ஒரு அவயவம் கண்டுனா உடனே ஸ்டாப் ஆக்கி நாங்கள் பின்ன கையில் தான் நாம் மாந்துறோம். அவங்கள்ட்ட ஜேசிபி எடுக்க சொல்ல சொல்ல மாட்டோம். நாங்கள் நாங்கள் கையிலேயே பணிப்பட்டு அதெல்லாம் சும் கொஞ்சம் கொஞ்சமாக மா மாந்தி கையில் எடுத்து தான் நாம் போடியை வழி எடுக்கிறது.
நீங்கள் இதுவரை எத்தனை பாடியை வெளியேற்றிருக்கீங்க? நீங்கள் உங்கள் குழு
மொத்தம் வந்து சுமார் ஐம்பது கோடி எடுத்துருக்கோம்.
ஒரு ஐம்பது பொடிக்கு மேலே வெளியில் எடுத்துட்டாங்க.
நேற்றுக்கு வந்து நாங்கள் வந்து
அதில் குழந்தைகள் ரொம்ப வயசு.
குழந்தை குழந்தை நேற்று ஒரு அம்மா ஒரு
நேற்றுக்கு வந்து நாலு வயசான ஒரு குழந்தை எடுத்திருக்கேன் நாங்கள். நாளைக்கு நேற்றுக்கு வந்து இங்கே நம்ம அங்கே பார்த்தோன்னா ஜேசிபி இருக்கும். அங்கே வந்து ஒரு அம்மா ஒரு சின்ன நாலு வயசு சுமார் இருக்கும். அது பார்த்ததுலேருந்து அந்த அளவுக்கு தாங்க முடியலை. நான் அவங்க வந்து பெட்டில் வந்து படுத்திருக்காங்க, அம்மாவும் பசங்களும். சின்ன பிள்ளை நாலு தான் நாலு வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஃபேமிலி ஃபோட்டோ நான் நான் தான் எடுத்தது அது பாடி. நாங்கள் பார்த்ததுக்கப்புறம் வந்து அவங்க அவங்க லீலாவதி தான் அவங்க பேர். அவங்க ஐடி கார்டெல்லாம் அவங்க கிடச்சிருச்சு. சுமார் ஒரு அறுபது வயசு, ஐம்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு அந்த மாதிரி இருக்கும். அந்த காட்சி வந்து நமக்கு தூக்கமே வரல. அந்த அளவுக்கு ரொம்ப கொடுமையான ஒரு காட்சி தான் நேற்றுக்கு.
எப்படின்னா கீழே டி எஸ்டேட் இருக்குது. அங்கே வேலை பண்ணணும்னா நிறைய நார்த் இந்தியன்ஸ் இருக்குது. அவருன்னா கணக்கு தெரியாது நமக்கு, என்ன யாருக்கு மிஸ்ஸிங் என்ன தெரியாது. ஏன்னா அந்த பாடி சொல்லுவாங்க, பாடினா அந்த ஒர்க் பண்ணணும் அவரோட இடம். அது ஒரு ரூமில் அஞ்சு பேர் ஆறு பேர் தங்கியிருக்கு. ஏன்னா பாடி ஃபுல்லாக ஒழிச்சு போயிட்டேன். அந்த பாடி அந்த இது போல இல்லை, அங்கே ஒரு இருக்க மாதிரியே இல்லை அங்கே. அப்போ அதில் எத்தனை பேர் இருக்குன்னு தெரியாது. ஆனால் அவருக்குமே கணக்கில்லை. வீடு இங்கே ஹவுசிங்கில் எல்லோரும் கணக்கெல்லாம் இருக்குது. ஆனால் பாடியில் இந்த நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் இருக்குது. எத் எத்தனை பேர் இருக்குன்னு நமக்கு கணக்கு தெரியாது.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து வசித்தவங்க எல்லாருமே இறந்திருக்கலாம். இவங்களை தேடுற அதாவது இவங்களை தேடுறது வந்து மிக சிரமந்தான். ஏன்னா எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பத்தடி பதினஞ்சு அடிக்கு மேலே இவங்களுடைய உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கும். மேலாக அதாவது மேல்மட்டத்தில் இருக்கிறப்போ இந்த ஜேசிபி இதெல்லாம் கொண்டு அதை அதை பார்த்து அந்த ஜேசிபி காமிக்கிற உடல்களை வந்து நாங்கள் கையால் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இனியும் எங்களுடைய பணி தொடரும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க.
நன்றி சிவசபாபதி உங்களுடைய தகவல்களுக்கு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.